முதல் நிலை நேர்காணலுக்கு தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தை வந்து லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், மாநகர உரிமையியல் நீதிமன்ற கட்டிடம், 2ஆம் தளம், உயர் நீதிமன்ற வளாகம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி, அடுத்த மாதம் 21 சனிக்கிழமையில காலையில் 8:30க்கு அங்கே இருக்கணும். 1வது நம்பர்லேருந்து 200 நம்பர் வரையும் வந்து கூப்பிட்றாங்க. அடுத்து 28ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரையும், 28/6, அதே மாதிரி 12/7, 19/7, 26/7, 9/8, 23/8, 30/8, 13/9, 20/9, 27/9, 29/9, இந்த தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2200 2300 வரை கூப்பிட்றாங்க. இந்த அப்ளிகேஷன் இதை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு உங்களுக்கு வந்து வாசித்தல் திறன் மற்றும் திறன் தேர்வு மற்றும் முதல்நிலை நேர்காணல் தேர்வுக்கு மேலே குறிப்பிட்டுள்ள நேரத்திற்கு 30 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்க, அதில் வந்து கலந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேறு புத்தகம், வேறு ஏதாவது எலக்ட்ரானிக் திங்ஸ் எதுவுமே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய அனைத்து கல்வி சான்றிதழ்கள், சாதி சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வேலைவாய்ப்பு அட்டை, அதுக்கடுத்து driving licence, disabled certificate, widow certificate, வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா அந்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ரெக்கமெண்டு, சிபாரிசு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யார்ட்டையாவது காசு கட்டி தயவுசெய்து இந்த வேலைக்கு வந்து ஏமாந்துடாதீங்க. 21ஆம் தேதியிலேருந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத கீழே லிஸ்ட்டில் பார்த்துங்க. அதனால் லிஸ்ட்டில் கீழே டவுன்லோட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், அதில் வந்து இந்த லிஸ்ட்டு வந்துடும். அதில் உங்கள் பேர் இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 107 பேஜில் இந்த இது வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 2000 பேர்கிட்ட இதை கொடுத்துருக்காங்க. நீங்கள் கீழே வந்து லிங்க் ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் பேர் வந்து இதில் இருக்குதா அப்படின்னு வந்து பார்த்துக்குங்க. அதிகமான பேர் இருக்கிறதுனால நம்ம ஃபுல் வீடியோலாம் காமிக்க முடியாது. இருந்தாலும் உங்கள் பேர் லிஸ்ட்டு வந்து இப்போ இருக்குதா அப்படின்ட்டு இந்த லிஸ்ட்டில் வந்து ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நேர்காணலுக்கான கிளாஸ் வந்து நம்ம வந்து எடுக்கிறோம், அதில் வந்து கலந்துக்குங்க. வேறு ஃபேக் சேனல் நம்பிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்காதீங்க. இந்த வேலை வாய்ப்பும் உங்களை விட்டு நழுவி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் நம்பிக்கை உள்ளவங்க வந்து நீங்கள் இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலை வாய்ப்பை தயவுசெய்து தவற விட்டுறாதீங்க. விட்டுட்டிங்கன்னா வேலை வாய்ப்பு பெறுறது ரொம்ப கஷ்டம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.